வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. இடம் திருநெல்வேலி மாவட்டம் வெண்பாக்கம். பாருங்கள், காராமணி போட்டிருக்காங்க பாருங்கள், ஏச்சியாக இருப்பாங்க. காராமணி காராமணி போட்டிருக்காங்க பாருங்கள், அழகாக இருக்கு பாருங்கள். ஆ இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் காராமணி தோட்டம் பாருங்கள். தேக்கு தேக்கு மரங்கள். காராமணி அதாவது புரதச்சத்து நிறைந்தது, விட்டமின் டி விட்டமின் இ நிறைந்தது, மலட்டுத்தன்மை ரிக்கெட்ஸ் நோய் குணப்படுத்தும், எலும்பு தேய்மானத்தை குணப்படுத்தும். பாருங்க கலகா பாருங்கள், ஏச்சியாக இருப்பாங்க கலகா வேர்க்கடலை இருக்கு பாருங்க. இடம் திருநெல்வேலி மாவட்டம் வெண்பாக்கம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.